அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி மேல்நிலை முதலாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் ஒரு சில மாற்றங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கும் அப்படின்னு செய்தி வெளியில் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்க இயல்கள் எட்டு இருக்குது. அதில் இயல் ஆறாக குறைக்கிறதா செய்தி வெளிவந்து பாடத்திட்டம் குறிப்புகள் வெளிவந்திருக்கு. முதல் உரைநடை பேச்சு மொழியும் கவிதை மொழியும் யுகத்தின் பாடல் அப்படியே தான் இருக்குது. ஒவ்வொரு பிள்ளையும் அப்படி தான் இது வந்து கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. இசைத்தமிழர் இருவர் துணைப்பாடத்தை கொண்டு வந்து முதல்ல வச்சுருக்கிறாங்க. மொழி முதல் மொழி மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படியே தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நன்னூல் பாயிரம் ஆறாம் திணை இதெல்லாம் எடுத்துட்டாங்க. அதை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக இசைத்தமிழர் இருவரும் ஒவ்வொரு புள்ளாய் ஒவ்வொரு புள்ளையும் அப்படின்ற பாட்டு வச்சுருக்கிறாங்க. நன்னூல் பாயிரம் எடுத்துட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி வினாக்கள் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பயிற்சியெல்லாம் ஏற்கனவே இருக்கிறதா. அடுத்து ரெண்டாவது ஏழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு இரண்டில் இயற்கை வேளாண்மை அது அப்படியே தான் இருக்குது. இதில் வந்து ஏதிலிக்குருவிகள் காவியம் எடுத்துட்டாங்க. அதில் வந்து ஐங்குறுநூறு மனோன்மணியம் வச்சுருக்கிறாங்க. மனோன்மணியம் கடைசியில் இருக்கிறத தூக்கிட்டு வந்து முதல்ல வச்சுருக்கிறாங்க. ஐங்குறுநூறு பாட்டு இருக்குது. யானை டாக்டர் இருக்குது. புணர்ச்சி விதி திருக்குறள் வந்து ரெண்டாவது ஏழில் அப்படியே வச்சுருக்கிறாங்க. மூணாவது ஏழில் இருக்கிறது ரெண்டாவது ஏழில் வச்சுருக்கிறாங்க. யானை டாக்டர் அப்படியே தான் இருக்குது. புணர்ச்சி விதி அப்படியே தான் இருக்குது. ஐங்குறுநூறு பாட்டு இருக்குது. அதுக்கு பதிலாக வந்து நம்ம காவியம் திருமலை முருகன் பள்ளு ஏதிலிய ஏதிலி குருவிகள் இதெல்லாம் எடுத்துகிட்டு மனோன்மணி கொண்டு வந்து ரெண்டாவது ஏழில் வச்சுருக்கிறாங்க. திருக்குறள் மூணுலேருந்து ரெண்டில் மாற்றிட்டாங்க. அடுத்து பயிற்சி வினாக்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அடுத்தது மொழிபெயர்ச்சி எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இயல் மூணில் இதில் வந்து புதுசாக பார்த்திங்கன்னா திருக்குறள் திருக்குறள் தான் ரெண்டாவது இயலில் வச்சுருக்காங்க இல்லையா, அதை அணியெல்லாம் பார்த்துருங்க புதுசாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கனாக்கா இயல் மூணு இயல் மூணில் பார்த்தீங்கன்னாக்கா உரைநடை பகுதி மலை இடப்பெயர் ஓர் ஆய்வு அப்படியே இருக்குது. காவடிச்சந்து இருக்குது. குறுந்தொகை பாட்டு இருக்குது. புறநானூறு பாட்டு எடுத்துட்டாங்க. வாடிவாசல் அப்படியே தான் இருக்குது. பருப்பு பகுபத உறுப்பிலக்கணம் அப்படியே தான் இருக்குது. திருக்குறள் மட்டும் எடுத்துகிட்டு போய் ரெண்டாவது இயலில் மாற்றி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகளை பின்னாடி மாற்றிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான பகுதிகள்லாம் முக்கியமான பயிற்சிகள் அப்படியே தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இயல் நாலு இயல் நாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு கல்வி வரலாறு அப்படியே தான் இருக்குது. பிள்ளைக்கூடம் இருக்குது. நற்றிணை எடுத்துட்டாங்க. தொலைந்து போனவர்கள் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. தொல்காப்பியம் எடுத்துட்டாங்க. இதழாளர் பாரதி எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக ஒரே நண்பன் அப்படின்ற ஒரு துணைப்பாடம் வச்சுருக்கிறாங்க. கலைச்சொல்லாக்கம் இங்கே வச்சுருக்காங்க. படைப்பாக்கத்திகளை எடுத்துகிட்டு கலைச்சொல்லாக்கம் வச்சுருக்கிறாங்க. திருக்குறள் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாவது அஞ்சாவது ஏழில் இருக்கும். அதை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகள் வினாக்களும் பின்னாடி மாற்றிருக்கிறாங்க. ஜியோ போப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே ஏற்கனவே இருந்த பயிற்சிகள் தான், மொழிபெயர்ச்சி எல்லாமே இருந்தது தான். புதுசாக அதுக்கு தகுந்த மாதிரி திருக்குறள் அஞ்சிலேருந்து இப்போ இங்கே வந்திருக்கு நாலுக்கு. அஞ்சில் வந்து பார்த்திங்கனாக்க ஆனந்தரங்கனுடைய நாட்குறிப்பு ஏற்கனவே இருந்ததான், சீறாப்புராணம் இருந்தது, பதிற்று பத்து அது இருந்ததான், செவ்வி செவ்வி எட்டில் இருந்தது இங்கே அஞ்சுக்கு வந்திருக்கு. இலக்கணம் ஆக்கப்பெயர் ஏற்கனவே இருந்த பகுதி தான் அப்படி தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகள் மாற்றிருக்காங்க. ஆக்கப்பெயர்லாம் பார்த்திங்கன்னா ஏழாவது ஏழில் இருந்தது இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. முக்கியமான இலக்கண பகுதிகள் அப்படி தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பயிற்சிகள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. கருத்து படம் இருக்குது, அப்படியே இருக்கிறதான். ஏற்கனவே புதுசாக இருந்ததில் ஒன்று ரெண்டு மாற்றங்கள் செய்து அப்படி வச்சுருக்கிறாங்க. ஏழு ஆறில் காட்டில் கறந்த பேரோசை அது ஏழில் இருந்தது இங்கே ஆறுக்கு வந்திருக்கு. புரட்சிக்கவி ஏற்கனவே இருந்தது தான். அதிசயமலர் இருந்தது. அயல்நாட்டவரின் அருந்தமிழ் பணி இது துணைப்பாடம், இது மட்டும் இப்போ புதுசு சேர்த்துருக்காங்க. மெய்ப்பு திருத்த குறியீடு ஏற்கனவே இருந்தது தான். இந்த மாதிரி ஒரு சில மாற்றங்கள் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் விட போகிறாங்க. அதற்கான செய்தி அறிவிப்பு வந்திருக்கு. கண்டிப்பாக இது நம்பத்தக்கமாக நம்பகத்தன்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா பயிற்சி வினாக்களும் ஒரு சில பகுதிகள் எல்லாமே மாற்றிருக்கிறாங்க. எல்லாம் ரொம்ப எல்லாம் பாருங்கள், புதுசாக தான் கொடுத்துருக்குறாங்க பயிற்சி வினாக்கள். அதே போல் வினாத்தாள்லையும் ஒரு சில மாற்றங்கள் வருமா, அது வந்தால் தான் தெரியும், பார்த்துக்கலாம். இது மாணவர்கள் மத்தியில் எப்படி இருக்கும், வரவேற்பாக இருக்குமா? ஏன்னா ரெண்டு ஏழு குறைச்சிருக்கிறாங்க இல்லையா, படிக்கிறது கொஞ்சம் குறையும். ஆனால் படிக்கிறது பகுதி குறைச்சிருந்தாலும் வினாப்பகுதியை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம், அது வரும்போது பார்த்துக்கலாம். சரிங்களா? வேறு ஏதாவது தகவல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ தான் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகளை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.